வணக்கம் நண்பர்களே. 2025 புத்தாண்டு வருட ராசி பலன்கள். இந்த 2025ஆம் வருடம் பொதுவான வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டைம் கிடைச்சா செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த 2025இல் ஜோதிட ரீதியாக குறிப்பிடத்தக்க விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லா கிரகங்களுடைய பயிற்சிகளும் 2025இல் இருக்கும். அதாவது மாத கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படிங்கிறது பொதுவாக எல்லா வருடங்களையும் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆனால் வருட கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படிங்கிறது எல்லா வருடங்களையுமே இருக்குமா அப்படிங்கிறது கிடையாது. சில வருடங்கள் இருக்கும், சில வருடங்கள் இருக்காது. அந்த வகையில் இந்த 2025இல் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு, கேதுக்கள் இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் கிட்டத்தட்ட 1-1.5 மாத காலங்களுக்குள்ளேயே இடம்பெற்றது. ஜோதிடத்தில் ஒரு கிரகம் பயிற்சி பெற்றாலே, அதாவது வருட கிரகங்களுடைய பயிற்சிகள் பெற்றாலே அதில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் இந்த 2025இல் எல்லா கிரகங்களுடைய பயிற்சிகளும் இருக்கும். ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு மாறி போய் சஞ்சாரம் செய்யுது. அதனால் இந்த 2025ஆம் வருடம் பல விதங்களையும் மாற்றம் பெறக்கூடிய வருடமாகவே இருக்கும். குறிப்பாக சொன்னால் இந்த 2025 அப்படிங்கிறது குட் வெர்சஸ் பேட் அப்படிங்கிற பேட்டில் வார் இருக்கும். அதாவது நல்லதுக்கும் கெட்டதுக்கும் போர் ஏற்பட்டது போல் இந்த 2025 அப்படிங்கிறது இருக்கும். காரணம் என்னென்னா, கிரகங்கள் ரீதியாகவே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அப்போது சுப கிரகம் மற்றும் அசுப கிரகம் ரெண்டுமே பயிற்சிகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது அங்கே நல்ல விஷயங்களையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது, கெட்ட விஷயங்களையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறதான் அது நல்ல விதமாக இருக்குமா கெட்ட விதமாக இருக்குமா அப்படிங்கிறது ராசி ரீதியாக அது மாறுபட்டு கொண்டே வரும். அதாவது கிரகாதிபத்திய வகையில் மட்டுமல்லாமல் ராசியின் அடிப்படையில், ஸ்தானங்களின் அடிப்படையில் அது சிலது பாசிட்டிவாகவும் இருக்கும், சிலது நெகட்டிவாகவும் இருக்கும். சிலது வந்து நெகட்டிவாக இருந்தாலும் ஒரு பாசிட்டிவான அமைப்புகளை கொடுக்கும், சிலது பாசிட்டிவான இடத்துல இருந்தாலும் நெகட்டிவான அமைப்புகளும் இப்படி மாறி மாறி கொடுத்துக்கணும். அந்த மாற்றங்களை இது வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். ஸோ அப்படி இந்த 2025 அப்படிங்கிறது மாற்றங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்குது. நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. அதுலேயும் ஒரு விஷயம் கவனித்தோம் அப்படின்னா இந்த 2025 ஏப்ரல் மேக்கு மேலே தான் இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அது வரைக்கும் இந்த 2025 அப்படிங்கிறது பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய நிலைகளாக தான் இருக்கும். ஏன்னா ஏப்ரல் மேக்கு மேலே தான் இந்த வருடகிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் இந்த 2025 முதல் 6 மாதம் அப்படிங்கிறது பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய வழக்கமான விஷயங்களை தான் பார்க்க முடியும். பின் 6 மாதங்கள் அப்படிங்கிறது தான் அந்த வருடத்தினுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது தெரிய வர ஆரம்பிக்கும். அப்படி இது பொதுவான வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2025 என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் மேற்கொண்டு பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி.
விருச்சிக ராசிக்கு இந்த 2025ஆம் வருடம் என்பது ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். அதாவது கிரக அமைப்புகள் மற்றும் ஸ்தான பலங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது விருச்சிகத்திற்கு முக்கால் பாகம் சுபஸ்தானத்தையும் கால் பாகம் அசுபஸ்தானத்தையும் செயல்படுத்தி வருது. அந்த வகையில் இந்த 2025ஆம் வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளில் முன்னேற்றங்களை பார்த்து வருவீங்க. அதாவது அவங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப என்ன தேவையோ அது சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்களும் நன்மைகளும் இருக்கும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுடைய இல்லங்களில் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகளை பார்க்க முடியும். அதாவது ராசியின் அடிப்படையில் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் குடும்பத்தாரை சார்ந்தவங்களுக்கும் இது சார்ந்த விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் என்பது உண்டு. அந்த வகையில் இந்த 2025ஆம் வருடம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, அவங்க கூட பிறந்தவங்களுக்கும் சரி, அல்லது அவங்களுடைய குழந்தைகளுக்கான விஷயங்களையும் சரி, இந்த சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகளை பார்க்கக்கூடிய நிலை என்பது உண்டு. குறிப்பாக இந்த திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் என்பது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே செயல்படுது. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகலை அல்லது குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு நற்செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த நிலை என்பது பொருந்தும். இன்னும் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பெற்றோர்களுக்கான சுப காரியங்களை கூட நிகழ்த்தி வருவாங்க. அதனால் பெரும்பாலும் இந்த 2025 என்பது விருச்சிக ராசிக்காரர்களுடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தியடையக்கூடிய ஒரு வருடமாகத்தான் இருக்கும். குறிப்பாக அவங்க அவங்களுடைய வயது நிலைகளுக்கேற்ப இது சார்ந்த விஷயங்களில் நன்மைகளை அதிகமாகவே எதிர்பார்க்கலாம். பட் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கிரக அமைப்புகள் முக்கால் பாகத்தில் உங்களுக்கு சுபஸ்தானத்தை கொடுக்குது, கால் பாகம் உங்களுக்கு அசுபஸ்தானமாக தான் செயல்படுது. அதனால் இது சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் உடன் இருக்கவே செய்யும். அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே அளவோடும் கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருந்துட்டிங்கனாலே போதும், இந்த வருடம் உங்களுக்கு சாதகமான வருடமாகவே இருந்து வரும். பட் உண்மையிலே விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் அதுதான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆசாபாசங்களை தூண்டக்கூடிய வகையில் தான் கிரக அமைப்புகளானது செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. உண்மையிலே இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் நல்லது நடக்குதோ கெட்டது நடக்குதோ அதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க ஒரு விதமான கற்பனைகளுக்குள்ள மூழ்கி இருப்பாங்க. வழக்கமான நிலைகளை காட்டிலும் அவங்க கொஞ்சம் வித்தியாசமாக தான் காணப்படுவாங்க. வழக்கமாக செய்து வரக்கூடிய விஷயங்களிலிருந்து விடுபட்டு கொஞ்சம் வேறு மாதிரியான காரியங்களில் அவங்க ஈடுபட்டு வரவும் செய்வாங்க. இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருந்தே விருச்சிக ராசிக்காரங்களால் ஃபீல் பண்ண முடியும்.
ஏதோ ஒரு விஷயம் வாழ்க்கையில் திடீர்னு சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும். எல்லா விஷயங்களுமே புரட்டி போட்ட மாதிரி இருக்கும். மனதில் வந்து பெருசாக பாரமும் இல்லை, பட் அதே நேரம் ரிலாக்ஸாகவும் இருக்க முடியல, எதையாச்சும் ஒன்று செய்யணும் அப்படின்னு நம்மளை உந்திக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற நிலைகளை விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருமே ஃபீல் பண்ண வரக்கூடிய நிலை என்பது உண்டு. உண்மையிலே விருச்சிக ராசிக்கு பல விதங்களையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது இப்போ இருந்து ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அந்த வகையில் இந்த 2025ஆம் வருடம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சாதகமான நிலைகள் என்பது உண்டு. பட் இருந்தாலுமே இந்த ஆசாபாசங்கள் சார்ந்த விஷயங்களில் கண்மூடித்தனமாக இருப்பாங்க. சில விஷயங்களில் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாகவும் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பிரச்சனையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பிரச்சனைகளாக எடுத்துக்க முடியாது. ஆனால் அதே நேரம் இது எல்லாத்தையும் வந்து ஒரு நல்ல விஷயமாகவும் கருதிக்க முடியாது. அதாவது கிட்டத்தட்ட இதெல்லாமே முடிவு பெறும் பொழுது இதை திரும்பி பார்த்தோம்னா எல்லாமே வந்து ஒரு டைம் பாஸ் மாதிரி தெரியும். ஏதோ கற்பனைக்குள்ளேயே இருந்த மாதிரி இருந்தது, என்ன நடந்துச்சுன்னே புரியல, இவ்வளோ நாளாக நான் நானாக இருந்த மாதிரியே எனக்கு தெரியல, எனக்குள்ளேயே எவ்வளோ விஷயங்கள் மாறுபட்டு இருக்குது, அது என்னாலே புரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிற உணர்வு பூர்வமான விஷயங்களை நோக்கி போவாங்க. உண்மையிலேயே இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான் ஃபீல் பண்ணுற வரைக்கும். இதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணி முடிக்கும்போது, அதாவது அடுத்த வருடம் உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது புரிய வரும். பட் இருந்தாலும் இதெல்லாம் ஏங்க நான் மென்ஷன் பண்ண வர்றேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த மாதிரியான சூழ்நிலைகளை தான் நிறைய பேர் அவங்களுடைய வாழ்க்கையில் கேர்லெஸ்ஸாக இருந்து நிறைய விஷயங்களை கோட்டை விட்டுடுவாங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் இந்த வார்த்தைகள் வந்து போகும். அன்னைக்கே இதெல்லாம் எனக்கு கிடைச்சிது, என் முன்னாடி தான் இருந்துச்சு, எனக்கு அது நடந்தது, பட் அதை நான் அப்போ பெருசாக நினைக்கல, நான் அப்போ எதையுமே பெருசாக எடுத்துக்கலை, அன்னைக்கும் அப்போ நான் நல்லா தான் இருந்தேன், பெருசாக எனக்கு எந்த ஒரு இதுவும் தெரியல, பட் அந்த நேரத்தில் நான் அதை செஞ்சுருந்தேன்னா, எனக்கு கிடைச்சிருந்த விஷயத்தை நான் கரெக்டாக யூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இப்போ எனக்கு அது பெரிய அளவில் பெனிஃபிட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகளை சொல்லுவாங்க. அதிலும் குறிப்பாக இந்த மிடில் Age தாண்டினவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த வார்த்தைகள் வந்து போகவே செய்யும். அதற்கு மெயின் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு கால நேரத்தை அவங்க கடந்து வந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு போதையை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். போதையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த காலம் என்பது நல்லா தான் இருக்கும். ஆனால் அதுலேருந்து விடுபட்டு வெளியே வரும்பொழுது தான் ஐயோ அந்த டைமில் நான் இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற அந்த ஃபீல் வரும். கிட்டத்தட்ட இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் கால நேரம் என்பது இப்போ அப்படித்தான் வேலை செய்யுது. ஸோ சுருக்கமாக சொன்னால் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு உங்களுடைய கால நேரம் என்பது சிறப்பாக இருக்குது. ஆனால் அதை சரியான விஷயத்தில் பயன்படுத்துங்க. சும்மா இருந்தாலும் அது சுகம்தான், ஆனால் அதுக்காக சும்மா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்துங்க, கேர்லெஸ்ஸாக விட்டுடாதீங்க. ஸோ தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான நிலைகளாக தான் இருக்கும். கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் இந்த கரியர் பேஸ்டான விஷயங்களில் மாற்றங்கள் அப்படிங்கிற இந்த வருடம் தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க, காரியங்களை சிறப்பாக பணியாற்றி வருவீங்க. இருந்த போதிலும் உங்களுக்கான அலைச்சல்கள், சலிப்புகள் போன்ற விஷயங்களும் அதிகமாக இருக்கவே செய்யும். அதாவது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 என்ன நடக்குது அப்படிங்கிறத விட எப்படி நடக்குது அப்படிங்கிற விஷயத்துல தான் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு சாதாரண விஷயத்தை கூட அடி ஆழம் வரைக்கும் உற்று நோக்கி எல்லா விஷயத்தையும் தெரிந்து உணர்ந்து செயல்பட முற்படுவாங்க. அதற்கு ஏற்ற அளவுக்கு டைமையும் அதிகம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இது வந்து லாப நோக்கத்தை எதிர்பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள் அல்ல, காரியங்களை மேற்கொண்டு எப்படி சிறப்பாக செய்யறது அப்படிங்கிறத பற்றின யோசனைகள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த வகையில் தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சாதகம் என்பது உண்டு. மற்றபடி வழக்கமான நிலைகள் இந்த தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக நிறைய முரண்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆரம்பத்தில் எல்லாமே நல்லா தான் இருக்கும். பட் போக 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 என்ன தான் செஞ்சு என்ன பிரயோஜனம், எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனங்கிற அந்த சலிப்பும் வெறுப்பும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் என்ன தான் சலிப்பும் வெறுப்பும் வந்தாலும் எதையும் நீங்கள் விட்டு கொடுத்துட்டு போகிறது கிடையாது. மேலும் மேலும் அதனுடைய அடி ஆழம் வரைக்கும் சென்று அதனுடைய நுட்பத்தை தெரிந்துக்கவே விற்படுவீங்க. அதனால் சிம்பிளாக சொல்லணும்னா தொழில், வேலை, உத்தியோகம் நிமித்தமாக பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அனுபவ ரீதியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் மிகவும் சிறப்பாக இருக்கும். அது இனி உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் மிகவும் உறுதுணையாக இருக்க செய்யும். ஸோ அதற்கான அடித்தளமாக இந்த 2025 இருக்கும். நிறைய பேருக்கு இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வேலை மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். கடைசிக்கு ஆல்ரெடி நீங்கள் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய வேலைகள்லையாவது சில மாற்றங்களை நீங்கள் கொண்டுட்டு வருவீங்க, அல்லது அது வந்து தானாகவே வந்து சேரும். ஸோ இந்த வேலை மாற்றம், தொழில் மாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த வருடம் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அண்ட் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சாதகமாக இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் எதிர்பாராத வகையில் பொருள் வரவுகள் அப்படிங்கிற ஏதோ ஒரு வகையில் இருக்கும். அதாவது சம்பாத்தியத்தின் வகையில் பண வரவு அப்படிங்கிறது கம்மி தான். ஆனால் வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள் மூலமாக பண வரவுகள் அப்படிங்கிறது பூர்த்தியாக உங்களுடைய சேமிப்புகள் உயர்வதை பார்க்கலாம். குறிப்பாக இந்த சேமிப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக எதிர்பாராத யோக அமைப்புகள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே போல் இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட இந்த வருடம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். நிறைய பேர் நீண்ட நாட்களாக இந்த கடனை அடைக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், பட் இந்த வருடம் எப்படியோ அடைச்சிட்டேன் அப்படிங்கிற திருப்தி ஏற்படும். அல்லது நிறைய பேருக்கு கடன்கள் தள்ளுபடி ஆகிறது போன்ற நன்மைகள் கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஸோ அப்படி இந்த கொடுக்கல் வாங்கல் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக கூட சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். அந்த சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் இந்த வருடம் இது வந்து ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்குது. ஒரு பக்கம் எதிர்பாராத ஆதாய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. அதே நேரம் இன்னொரு பக்கம் தேவையில்லாத அலைச்சல்கள், சங்கடங்கள் என்பதும் உண்டு. குறிப்பாக இந்த சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களை விருச்சிக ராசிக்காரங்க அகலக்கால் வைக்காதீங்க. எதை செய்யறதுனாலும் முன்பின் யோசித்து செயல்படுறது நல்லது. அதே போல் இது சார்ந்த விஷயங்களில் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்பாதீங்க. எதுவாக இருந்தாலும் லீகலாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆரம்பம் நல்லா இருக்குது, ஆனால் ஃபினிஷிங் சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான சங்கடங்களை இந்த சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் ஏற்படுத்தும். அதனால் இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்களில் நன்மைகள் என்பது உண்டு. பட் எல்லாத்தையுமே கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். அண்ட் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த வருடம் சமாளிக்கக்கூடிய நிலைகளை தான் இருக்குது. பெரும்பாலும் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். குறிப்பாக வருடத்தின் முற்பகுதிகளில் சமாளிச்சுக்க முடியும். பட் வருடத்தின் பிற்பகுதிகளில் இது சார்ந்த விஷயங்களில் விருச்சிகராசிக்காரங்களுக்கு ஈடுபாடுகள் சற்று குறைவாகத்தான் இருக்கும். குறிப்பாக வீட்டு சமாச்சாரங்களும் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. மற்ற விஷயங்களில் தான் அவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பட் அதனால் பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. பெரும்பாலும் நன்மைகள் தான் இருக்கும். தவிர குடும்ப உறுப்பினர்கள் வகையில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகள் வகையில் அனுசரிப்புத்தன்மை என்பது இருக்கும். குறிப்பாக இந்த வருடம் பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். அவங்க வகையிலிருந்து சில சாதகமான அமைப்புகள் என்பது உண்டு. கணவன் மனைவி உறவுகள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் தான் இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து காரிய ரீதியான அனுகூலங்களையும் ஆதரவுகளையும் பெற்று வருவீங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. அதே போல் குழந்தைகளை மகிழ்விக்கக்கூடிய விஷயங்களில் ஈடுபட்டு வருவீங்க. ஸோ பொதுவாகவே குடும்ப உறவுகள் வகையில் பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகள் தான் இருக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் கூட சுமூகமான மாற்றங்களையே பெற்று வருவீங்க. உண்மையிலே உறவினர்கள் நண்பர்கள் வகையில் பெரிய அளவில் சங்கடமும் இருக்காது, சந்தோஷமும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே வந்து சிம்பிளாக சுமூகமாக தான் போய்கிட்டு இருக்கும். மாணவர்களுக்கு இந்த வருடம் ஒரு சாதகமான வருடமாகவே இருக்கும். ஸோ ஓவராலாக விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 ஒரு சுமூகமான வருடமாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.